நாங்கள் வந்து இளையோர் திருக்குறள் பேரவை இதே போல ஒன்று வச்சு ஒவ்வொரு பள்ளிகள்லையும் போய் திருக்குறளை பற்றி சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். நான் ஐயாவோட நாங்கள் தொடர்பு கொண்டு நாங்கள் நேரடியாக அதை விவாதம் பண்ணிக்கிறோம்.
அது வஉசியுடைய ரெண்டாவது மனைவி. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம கற்பனை பண்ணி பார்ப்போம். இந்த கோயம்புத்தூர் சிறைக்கும் அந்த கண்ணனூர் சிறைக்கும் பிள்ளைகளை தூக்கிட்டு அவங்க கையில் வசதி இல்லை பார்த்துக்கிறங்க, கஷ்டப்பட்டு நடந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவர் எவ்வளவோ சிறைக்கு உள்ளே கஷ்டப்பட்டாரோ அதை மாதிரி கஷ்டப்பட்டிருப்பார். ஆனாலும் கூட அவருக்கு பின்னால் அவரோடு இணைந்து கடைசியில் அவர் சாகும்போது கடைசி கட்டத்தில் இருக்கும்போது பாரதியாருடைய பாடலை பாடுங்க, என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், அந்த பாடலை பாடுறாங்க பாருங்க. எவ்வளவு அவங்களோட நீண்ட. அதனால் நான் கடைசியில் சொல்ல வந்தது என்னென்னா, இந்த ஆணாதிக்க சமுதாயத்தில் அந்த பெருமையெல்லாம் ஆண்களுக்கு போயிடுது. அவங்களுக்கு பின்னால் அவங்கள காட்டிலும் இன்னும் எவ்வளவோ அவங்களே ஒரு தியாகின்னு சொல்லி நம்ம இன்றைக்கு பேசணும் பார்த்துக்கிறீங்க. ஏன்னா அவங்களுடைய தியாகத்தை நம்ம ஒரு ஆணாதிக்க சமுதாயத்தில் அவ்வளோ பெருசாக எடுக்கிறது இல்லை. அதை பற்றி கொஞ்சம் அதிகமாக பேச, ரொம்ப சுருக்கமாக பேச சொல்லியிருக்கனால, அதாவது இன்றைக்கு 2-3 புரட்சிகளை பற்றி பேசுகிறாங்க. தொழில்நுட்ப புரட்சி. இன்றைக்கு காலையில் இங்கே இருக்கலாம், மதிய சாப்பாட்டுக்கு இலங்கைக்கு போயிடலாம், இரவு இன்னொரு இடத்துக்கு கோலாலம்பூருக்கு போயிடலாம். இது தொழில் புரட்சி. அதுபோல் தகவல் பரிமாற்ற புரட்சி. அப்புறம் என்ன சிவிலைசேஷன். இப்போ அதை சிவிலைசேஷனுங்கிறத நம்ம பண்பாடு அப்படின்னு நாகரிகம், நாகரிகமும் தொழில் புரட்சியும் தகவல் தொடர்பு புரட்சியும் நடந்திருக்கிற இந்த அளவுக்கு பண்பாட்டு புரட்சி நடக்கவில்லை. இதை கல்ச்சரல் லேக் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. அதாவது அறம் சார். அப்போ இந்த கதைகளில் நான் என்ன பார்க்குறோம்னா, இந்த அறம் சார் பண்புகளை அன்போ, விட்டு கொடுக்கிறது, சகிப்போ, தியாகம், இது அருமையாக சாந்தி எடுத்து சொல்லியிருக்கேன் பார்க்குறேன். அப்புறம் கடைசியில் சக்திவேல் சார் சொன்ன மாதிரி ஒருவேளை இதையும் கடந்து அடுத்த கட்டத்திற்கு சமூகம் சார் பிரச்சனைகள். இன்றைக்கு நம்ம ஆட்டி படைக்கிறது அநீதமான பொருளாதாரம், அநீதமான அரசியல் அமைப்பு, அநீதமான சமூக ஜாதி அமைப்பு, அநீதமான அந்த பண்பாடு எல்லாம் இன்றைக்கு போய் இன்றைக்கு நாம் இயல்பான உலகத்தில் இல்லை, கட்டமைக்கப்பட்ட உலகத்தில் இருக்கிறோம். கட்டமைக்கிறது யாருன்னா இந்த பன்னாட்டு நிறுவனங்கள்னு சொல்ற கார்பரேட் கம்பெனிஸ். அந்த கட்டமைத்து we are living in a world constructed by them. அதை உடைக்கணும். அதை உடைச்சா தான் இந்த தனிப்பட்ட முறையில் அறங்கள் இருக்கு இல்லையா, இந்த அறமெல்லாம் இன்னைக்கு என்ன போயிடுச்சுன்னா இந்த அறமே கேள்விக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. அதாவது ஊழல் செய்கிறது அறம், அறத்துக்கு எதிரானது. ஆனால் ஊழல் செய்து வெளியே போயிட்டு வந்தவன் அதே ஊழல் அதிகமான பணத்தை கொடுத்து வெளியே வந்துடுறான். இதான் வந்து இதில் இருக்க முரண் பார்த்துக்கிறேங்க. அப்போ இந்த சமூகம் சார், இந்த அமைப்பு சார், ஸ்ட்ரக்சரல் சிஸ்டமிக் இன்ஜஸ்டிஸ், இதையும் அடுத்த கட்டத்துக்கு அதிகமாக பேசணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நமக்கு நல்ல உதாரணமாக இருக்குது மார்க்சிம் கோர்க்கி தாய், அல்லது லியோ டால்ஸ்டாய் புத்துயிர்ப்பு. அவரை லெனின் சொல்கிறாரு, இந்த சமூகத்தை, ரஷ்யாவை இந்த மார்க்சிம் கோர்க்கி எழுதின அந்த நூல் வழிய கதை வழியாக நான் பார்க்கிறேன். சமூகம் சார் பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வர்றாங்க. இது பாராட்டக்கூடியது. ஆனால் இந்த அறம் எப்படி தக்க வைக்கப்படும் என்றால் அமைப்பு மாற்றம் வரும்போது தான் இந்த அமைப்பு அறம் தக்க வைக்கப்படும் என்று அந்த கருத்தை மட்டும் சொல்லி, நானும் அங்கங்கே முழுதும் வாசிக்காட்ட ஒரு சில கதைகள் வாசித்தேன். நிறைய பேர் சக்தி வேணும் ஐயாவும் அருமையாக சொன்னாங்க. அவங்க முதல்ல பேசுகிற மாதிரி சொன்னாங்க, அருமையாக பேசினாங்க. அதை எழுதி வச்சு, குறிப்புகள் எழுதி வச்சு அருமையாக பேசினாங்க. எனவே சாந்தி, உங்களுக்கு பாராட்டுகள். நன்றி.